படுதோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அதனுடைய இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள் ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூ வர்றதுக்கு காரணம், இந்த படத்துக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வர்றதுக்கு காரணமே விஜய் ரசிகர்கள் தான். அவங்க ரவுடிகள் மாதிரி செயல்படுறாங்க, இந்த படத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்ற விதமாக அவங்க ஒரு பேட்டி ஒன்று நேற்று கொடுத்துருக்காங்க. இந்த படம் தோல்வி அடைறதுக்கு காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தை வேற பக்கம் திசை திருப்பி விடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்தினுடைய நடிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கட்சிக்கு நாங்கள் பிரச்சாரம்லாம் பண்ணலாங்க, இந்த இந்த படத்தை எடுத்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்காக நாங்கள் பிரச்சாரம்லாம் பண்ணலாங்க, இந்த படம் வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு முக்கியமான உணர்வை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நாங்கள் எடுத்தோங்க இப்போன்னு விதவிதமாக உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க எப்படி உருட்டினாலும் திரைப்படம் படுதோல்வி, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. இதுல இவங்க எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இன்னைக்கு இந்த படத்தோட இயக்குனர் இந்த அளவுக்கு நொந்து போய் பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இந்த படத்தை எடுக்கக்கூடிய காசு எங்கேருந்து வருது? திமுக தலைமை குடும்பமான கருணாநிதி குடும்பத்து வட்டத்துல இருந்து வருது. இதை எடுத்து எல்லா பக்கம் விநியோகம் பண்ண போறது யாரு? கருணாநிதி குடும்பம் தான் விநியோகம் பண்ண போகுது. இந்த படத்தை சன் டிவி மூலமா பிரபலம் பண்ணி விடுறதுக்கு யூடியூப்ல ஆரம்பிச்சு இன்ஸ்டாகிராம் ஆரம்பிச்சு எல்லா பக்கத்துமே பாருங்க எவ்வளவு வியூ போகுது பாருங்க, விஜய் படத்தை விட அதிகமா வியூ போயிருச்சு அப்படி இப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஏற்கனவே அஞ்சு கோடி பார்வையாளர்கள் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் ஒன்று பண்ணானுங்க. இந்த ப்ரொமோஷன்லாம் பத்தாதுன்னு இவனுங்க ஒரு டிசம்பர் மாதம் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி எங்கே பண்ணானுங்க, இங்க சென்னையில வள்ளுவர் கோட்டத்துல பராசக்தி திரைப்படம் இல்லையா, அதனுடைய பொருட்கள் அது கண்காட்சிமா நடத்துனாங்க, ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று நடத்துனாங்க. அந்த கண்காட்சி நுழைவாய்க்குள்ள நுழைஞ்சு வச்சுக்கோங்க, நான் இதையே சொல்றேன் அப்படின்னா, அந்த கண்காட்சியுடைய நுழைவாய்க்குள்ள நாங்கள் அனுப்பி வச்சோம் ஆளை. உள்ள நுழைஞ்சோம்னா எடுத்ததுமே கருணாநிதி இருப்பாப்புல, கருணாநிதி பராசக்தி. அதாவது இவங்க திரைப்படம் எடுக்கும் போதே பராசக்தி இந்த உணர்வு எல்லாமே எங்கேருந்து எரிஞ்சது அப்படின்னா கருணாநிதி தான் பராசக்தி அப்படின்னு மக்கள் மத்தியில் திணிக்கணும். இதை இவங்களுக்கு எண்ணம். ரிலீஸ் பண்ணதுமே ஏது திமுக காரன், திமுக ஐடி விங் இருக்காங்களே அவங்க தான் இதை எடுத்து தீ பரவட்டும் அது பரவட்டும் இவங்க ஆரம்பிச்சு உதயநிதியில தொட்டு எம் கே ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணாங்க. எனவே ஆளுங்கட்சியினுடைய தயவு, ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கு, ஆளுங்கட்சியிலிருந்து பணம் கிடைக்குது, ஆளுங்கட்சிக்காரனே இதை கொண்டு போய் விநியோகம் பண்ண போறான். அதை தாண்டி இதுக்கு பெரிய ப்ரொமோஷன் வேற கொடுக்கறதுக்கு ஆளுங்கட்சி தயாராயிருச்சு. எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த படம் எப்படி பார்த்தாலும் முந்நூறுல இருந்து நானூறு கோடியே வசூல் பண்ணிடும். நமக்கு தேவை கரெக்டா அதுல ஒரு சச்சரவுகளை உருவாக்கணும். காசு வாங்கினதுக்கு ஏற்றாப்புல திமுகவுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணி கொடுக்கணும். இதுதான் இந்த டைரக்டரோட நினைப்பு. அந்த நினைப்புல ஒரு லாரி மண் அள்ளி அப்படியே கொட்டி சமாதானம் பண்ணிட்டாங்க தமிழக மக்கள். இது யாரோ ஒரு ரசிகர்கள் செஞ்சது கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுமே நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நாங்களும் கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, மதுரை எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் புக்கிங் இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், இருபத்தஞ்சு சதவீதம் சீட்டு கூட ஃபில் ஆகல. அட மூணு மணி ஷோ இல்லை ரெண்டே முக்கால் ஷோக்கு ரெண்டே முக்கால் மணிக்கு நீங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பவும் டிக்கெட் இருக்குது. அது